Chinmayi கூறியுள்ள பாலியல் புகார்கள் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இயக்குனர் பாரதி ராஜாவை வைரமுத்து சந்தித்து இது குறித்து பேசியதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. பிரபல பாடகி Chinmayi கவிஞர் வைரமுத்து தன்னை படுக்கைக்கு அழைத்தார்னு சொல்லி பரபரப்பை ஏற்படுத்தினாங்க. இதோடு பல பெண்களிடம் வைரமுத்து தவறாக நடந்தார் என்று அவர்கள் கூறியதாக ட்விட்டர்ல பாதிக்கப்பட்டவர்களோட பதிவை ஷேர் பண்ணியிருந்தாங்க. சின்மயியோட புகாருக்கு காலம் பதில் சொல்லும்னு வைரமுத்து ட்விட்டர்ல தெரிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில் பிரபல இயக்குனர் பாரதி ராஜாவை வைரமுத்து சந்தித்து சில மணி நேரங்கள் கண்ணீர் சிந்தியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. சந்திப்பின் போது ஆண்டாள் விவகாரத்தை மனதில் வைத்துக்கொண்டு சிலர் தன்னை பழிவாங்கி கொண்டிருக்கிறார்கள்னு வைரமுத்து பாரதி ராஜாவிடம் சொல்லியிருக்காரு. இனியும் அமைதி காத்தால் விபரீதமாகிவிடும். நம் ஆட்களை ஒன்று திரட்டி உடனே ஏதாவது செய்யுங்கள், இல்லாவிட்டால் என்னை சினிமாவை விட்டே அப்புறப்படுத்தி விடுவார்கள்னு பேசியதாக கூறப்படுது.